Joshua imai pol kaakha இந்த படம் இந்த வாரம் ரிலீஸ் ஆகிருக்கு தேட்டர்களில். பிக் பாஸ் வருண் தான் ஹீரோ லீட் ரோல் எடுத்து பண்ணியிருக்காரு. ஸ்டைலிஷ் இயக்குனர் ஜ கௌதம் வாசுதேவன் மேனன் தான் இந்த படத்தை வந்து எழுதி இயக்கியிருக்காரு. அந்த படம் பார்த்துட்டேன். அந்த படத்தோட கதை என்னென்னா, ஹீரோயின் வந்து யூஎஸில் வந்து லீகல் கமிஷனில் இருக்காங்க. அவங்க ஒரு வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் அந்த ட்ரக்ஸுக்காக ஒரு தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து ஹீரோயினை போட்டு தள்ளதுக்காக ஜெயிலேருந்து பிளான் பண்ணுறாங்க. ஹீரோயினை வந்து அதுலேருந்து மீட்கிறதுக்காக அவங்க இந்தியாவில் பாதுகாக்கிறதுக்காக ஒரு ப்ரைவேட் செக்யூரிட்டி அரேஞ்ச் பண்ணி இந்தியா கொண்டு வராங்க. அதோட அந்த இது ஆப்ரேஷன்ஸ் எடுக்கிறது தான் ஹீரோ வருண். அவங்க வந்து ஹீரோயினை ப்ரொடெக்ட் பண்ணுற ரோலை வந்து இந்தியாவில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து எதிரிக்கிட்ட காப்பாற்றினாரா பல ரிஸ்க்குகள் வந்து அதுக்கப்புறம் ஃபைனல் என்னாச்சுன்னு டெஸ்ட்டோட முடியறது பேலன்ஸ் ஆரம்பிச்சு கதை. ப்ளஸ்ன்னு பார்த்தா ஓரளவு நல்ல ஒரு ஸ்டோரி லைனு ஓரளவுக்கு நல்லா கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. படத்தில் வந்து ஆக்ஷன் சீன்ஸ்லாம் நல்லா சிறப்பாக வந்திருக்கு. மைனஸ்ன்னு பார்த்தா அந்த கேரக்டர்ஸ்லாம் படத்தில் ஒட்டவே இல்லை. அது இல்லாமல் ஆக்ஷன் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. கதையை இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கலாம். மொத்தத்தில் இது ஒன் டைம் வாட்சபிள் தான்.